அட்சய திருதியை ஸ்பெஷல் கல்கண்டு சாதம் தாங்க செய்ய போகிறோம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி கல்கண்டு சாதம் சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு தாங்க செய்ய போகிறேன். சாதம் ஏற்கனவே குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா கொலைய வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சாதத்தை வந்து நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேங்க. ஏன்னா சாதம் குக்கரில் வச்சனால கொஞ்சம் திக்காக இருக்குது. பால் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கல்கண்டை போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே சாதம் நல்லா குழஞ்சிருக்கிறனால அது ஒரு கொதி வந்தால் போதும், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கல்கண்டை போட்டுக்கலாம். எவ்வளோ நம்ம அரிசி எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு எவ்வளோ அவங்கவுங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ கல்கண்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அது கல்கண்டு உருகும்போது மறுபடியும் அப்படியே தண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டது மாதிரி இலக்கம் கொடுக்கும். இங்கே பாருங்கள், கீர் மாதிரி வந்துருச்சு இந்த டயத்தில். இது கொஞ்சம் திக்காகணும். இந்த டயத்தில் கொஞ்சமாக ஒரு மூணு நாலு ஏலக்காயை தட்டி போட்டுக்கிறேன் வாசனைக்காண்டி. தட்டி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. கிண்டி விட்டு கொஞ்சம் திக்காகட்டும். பார்க்குறதுக்கே நல்லா வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. சூப்பராக திக்காயிருச்சுங்க. இப்போ நம்ம முந்திரி திராட்சை கொஞ்சம் நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். முந்திரி இல்லை, அதனால் பாதாமை வந்து நான் நல்லா ஒரு சாப்பரில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். நறுக்கி கூட போட்டுக்கலாம். நான் சாப்பரில் ஒரு சுற்று விட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கிஸ்மிஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் நெய்யில் போட்டு கொஞ்சம் இந்த கிஸ்மிஸ்லாம் கொஞ்சம் வறுப்பட்டோன்னு முந்திரியை நல்லா நெய்யில் வறுத்துட்டு போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வறுப்பட்டுருச்சு. அவ்வளோதாங்க. எடுத்து கொட்டி நல்லா அந்த கல்கண்டு பொங்கலில் வந்து நம்ம கிண்ட வேண்டியதான். பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த வெள்ளை வெள்ளேன்னு இருக்கிற பொங்கலில் இந்த முந்திரி திராட்சையை போட்டோன்னா அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. சாரி, பாதாம் திராட்சையை போட்டோன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதாங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்கணும்னா அருமையான கல்கண்டு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வேறு லெவலாக இருக்குது. அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. முதல்ல நம்ம சாமிக்கு எடுத்து வச்சிடலாங்க. சாமிக்கு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க கல்கண்டு சாதம். வேறு லெவலாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.